ஹலோ மக்களே, நம்ம இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஊர் சைடு dhamadai எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி ஈஸியாக செய்கிறதுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு அதுக்கு தேவையான பொருள் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ஒரு பவுல் எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு ஆறு முட்டை நம்ம எடுத்திருக்கோம். இரநூத்தி ஐம்பது கிராம் சுகர் அரைச்சி வச்சுருக்கோம். இரநூறு கிராம் ரீஃபண்ட் ஆயில், ஒரு பாட்டில் நெய் எடுத்து வச்சுருக்கோம். கலருக்காக ஃபுட் பவுட்ரு வந்து ஃபுட் கலர் பவுட்ரு இருக்கும்ல, அது எடுத்திருக்கோம். அதுக்கப்புறம் முந்திரி நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கோம். லாஸ்ட்டாக வந்து மில்க் மிஸ்ட் பவுடர் நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து நம்ம ரவா எடுத்து வச்சுருக்கோம். ஓகேவா? இப்போ வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு அந்த பவுலில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஆறு முட்டையை வந்து உடச்சி ஊற்றிக்கணும். ஓகேவா? பாருங்கள், நான் வந்து ஒரு ஒரு முட்டையை நான் வந்து உடச்சி ஊ ஊற்றிக்கிறேன். அதே மாதிரி நம்ம ஆறு முட்டையை நம்ம வந்து உடச்சி ஊற்றிக்கலாம். ஓகேவா? ஸோ நம்ம உடச்சி ஊற்றிட்டு பார்த்திங்கன்னா நல்லா பீட் பண்ணணும். நீங்கள் நல்லா பீட் பண்ணுறதுல தான் இருக்குது. ஓகேவா? நீங்கள் எந்த அளவுக்கு பீட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து dhamadai வந்து ரொம்பவே சாஃப்டாக வரும். நான் வந்து நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கிறோம். ஓகேவா? அந்த பீட் பண்ணுறது கூடயே நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்க சுகரையும் நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல, அந்த சுகரையும் நம்ம இந்த முட்டை கூடயே சேர்த்துட்டு அதையும் நான் இங்கே நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. கட்டி இல்லாமல் நல்லா வந்து கலந்து எடுத்துக்கணும். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகேவா? ஸோ பாருங்கள், இதுவும் நல்லா நம்ம வந்து பீட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்துட்டு இந்த அளவுக்கு பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்த அளவுக்கு நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோ. இது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பீட்டரில் பீட்ரு மிஷின் வச்சுருப்பீங்களே, அதில் வந்துட்டு பீட் பண்ணாதீங்க. ஓகேவா? ஏன்னா அது வந்து ரொம்பவே ஓவர் பீட் ஆகிடும். நீங்கள் விக்ஸ் விஸ்க்கு இருந்ததுன்னா நீங்கள் அதில் வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஒரு நார்மல் இது அளவுக்கு நீங்கள் பீட் பண்ணுறது நல்லாயிருக்கும் உங்களுக்கு. ஓகேவா? ரொம்ப ஓவர் பீட்டும் ஆகிடக்கூடாது. இப்போ நம்ம நல்லா பீட் பண்ணி எடுத்துட்டோம். நெக்ஸ்ட் வந்துட்டு நம்ம வந்து ரவா எடுத்து வச்சுருக்கோம். அந்த ரவாவை நம்ம வந்து சேர்த்துக்கலாம். ஓகேவா? ஸோ நம்ம ரவாவையும் சேர்த்துட்டோம். நான் வந்து ஒரு பேக்கெட் ரவா வந்து நான் சேர்த்துருக்கேன். ஸோ நம்ம அதையும் சேர்த்து நல்லா வந்து நீங்கள் கலக்கி எடுத்துக்கோங்க. நல்லா கலருங்க, நல்லா பீட் பண்ணணும். ஓகேவா? ஸோ கட்டி இல்லாமல் நல்லா கலக்கிடுங்க. ஸோ நல்லா பீட் பண்ணணும். பாருங்கள், நான் எந்த அளவுக்கு பீட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பாருங்கள். ஸோ பீட் பண்ணும் போதே நம்ம வந்து ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட்டு போட்டு நம்ம பீட் பண்ணலாம். ஓகேவா? ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துட்டோம். இப்போ அதையும் நல்லா கூட சேர்ந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா?
ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து மில்க் மிஸ்ட் நம்ம சேர்க்க போகிறோம். ஸோ இது பார்த்திங்கன்னா இது யார் இருக்கலாம் இது வந்து இதோடைய டேஸ்ட் ரொம்ப பிடிக்கும்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிடுங்க. யாரும் இந்த டேஸ்ட் பிடிக்காமலாம் இருக்க மாட்டீங்க. இந்த டேஸ்ட் யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிடுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா வந்து நான் ஒரு ஃபோர் டீஸ்பூன் அளவில் நான் சேர்த்துருக்கேன். ஃபோர் டீஸ்பூனுக்கு நம்ம வந்து மில்க் மிஸ்ட்டு சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நீங்கள் நல்லா வந்து பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ நல்லா பீட் பண்ணணும். ஸோ நல்லா பீட் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம டூ ஹண்ட்ரட் கிராமுக்கு வந்து ரீஃபண்ட் ஆயில் எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை நம்ம எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாமா? மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா நம்ம நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ நான் வந்துட்டு நெக்ஸ்ட் வந்துட்டு நெய் நம்ம சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக நம்ம நெய் சேர்த்து அதையும் நல்லா நீங்கள் பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ பார்த்தீங்க அப்படின்னா நான் வாய்ஸ் கொடுக்கும் போதே கொஞ்சம் வெளியே ரொம்பவே சவுண்டாக இருந்தது. உங்களுக்கு டிஸ்டர்பாக இருந்ததுன்னா சாரி சாரி ரொம்பவே சவுண்டாக இருந்தது வெளியே. ஸோ நெக்ஸ்ட் வந்து நான் நெய் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம ஏலக்காய் தட்டி வச்சுருக்கோம், அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து அதையும் நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து நம்ம ஃபுட் கலர் எடுத்திருக்கோம். ஃபுட் கலர் பவுட்ரு தான் நம்ம எடுத்திருக்கோம். அது கூட நம்ம வந்து மில்க் எடுத்திருக்கோம். மில்க்கை வந்து நம்ம அந்த பவுட்ரு கூட கரைச்சிடலாம். ஓகேவா? கரைச்சிட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க அது கூட நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம கலருக்கு வந்து நம்ம இது சேர்த்துக்கணும். ஓகேவா? ஸோ இதையும் நம்ம நல்லா சேர்த்துட்டோம். பார்த்திங்கன்னா எப்படி கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள், சூப்பராகவே இருக்குல்ல, செம்மையாக இருந்தது. இது நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஓகேவா? உங்களுக்கு எந்த அளவுக்கு கலர் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து நம்ம அதை ஓரமாக வச்சிடலாம். நெக்ஸ்ட்டு நீங்கள் வந்து ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதில் வந்து நம்ம கொஞ்சமாக வந்து நெய் ஊற்றிக்கலாம். நெய் வந்து ஊற்றிட்டோங்க ஊற்றிக்கோங்க. நீங்கள் நெய் மட்டும் ஊற்ற மறந்துடாதீங்க. நெய் ரொம்பவே முக்கியமான ஒன்று. இந்த மாதிரி நம்ம சமையலில் சின்ன சின்ன விஷயம் வந்து நம்ம மறந்துடுவோம் இல்லையா? நீங்கள் மறக்காமல் கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். ஸோ நம்ம நெய் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கணும். அதுக்கப்புறம் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை நம்ம இது கூட நம்ம சேர்த்துடலாம். எல்லாத்தையும் நம்ம நம்மளாம் சேர்த்துட்டு கை விடாமல் கொஞ்ச நேரம் நீங்கள் கிண்டிகிட்டே இருக்கணும். டென் மினிட்ஸ்க்கு நம்ம கை விடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். நீங்கள் கை விட்டுட்டிங்கன்னா கீழே வந்து அடி பிடிக்கும்னு உங்களுக்கு சான்சஸ் இருக்கு. ஆனால் கை விடாமல் கிண்டிக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம அவனை வந்து டென் மினிட்ஸ்க்கு ப்ரீ ஹீட் பண்ணிக்கணும். ஓகேவா? நீங்கள் வந்து அவன் இருந்ததுன்னா நீங்கள் வந்து டென் மினிட்ஸ்க்கு ப்ரீ ஹீட் பண்ணிக்கோங்க. நான் பார்த்திங்கன்னா இப்போ வந்து ப்ரீ ஹீட் பண்ணுறோம் நம்ம. பாருங்கள். ஏ ஓகே, நம்ம வந்து பார்த்திங்கன்னா ப்ரீ ஹீட் பண்ணி பண்ணி பண்ணிவிட்டு ஆன் பண்ணியாச்சு. அது வந்து ப்ரீ ஹீட் ஆகட்டும் டென் மினிட்ஸ்க்கு. இது நம்ம பார்த்திங்கன்னா நம்ம டென் மினிட்ஸ்க்கு இதையும் நம்ம மிக்ஸ் பண்ணணும். ஓகேவா? இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி முடிச்சிட்டோம். இப்போ நீங்கள் எதில் வந்து நீங்கள் ஊற்றி அவனில் எந்த பேன் வைக்க போகிறீங்களோ அவனில், ஸோ அந்த பேன் நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு ஸ்கொயர் ஒரு ஸ்கொயர் ஷேப்பில் மாதிரி இருக்கிற ஒரு பேன் எடுத்துருக்கேன். நான் வந்து அதில் தான் நான் வந்து அவனுக்குள்ளே வைக்க போகிறேன். நான் எந்த பேனுன்னு காட்டுறேன் பாருங்கள். இது பார்த்திங்கன்னா நமக்கு டென் மினிட்ஸ் ஓவர் ஆகிடுச்சு, நம்ம எடுத்துட்டோம். இந்த அளவுக்கு நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் இந்த பேனில் தான் வைக்க போகிறேன். இந்த பேன் நீங்கள் வைக்கிறதுக்கு முன்னாடி நெய் இருக்குல்ல, நெய் வந்து நீங்கள் எல் ஒரு இடம் விடாமல் எல்லா கார்னரு எல்லா ஃபுல்லுத்தையும் நம்ம வந்து நெய் வச்சு ஃபுல்லாக நம்ம தேய்ச்சிக்கலாம். நெய் வந்து நீங்கள் ஃபுல்லாக அப்ளை பண்ணி எடுத்துக்கோங்க. உங்கள்கிட்ட பட்டர் ஷீட் இருந்ததுன்னா நீங்கள் பட்டர் ஷீட்டை நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஏன்னா பட்டர் ஷீட் இல்லை அப்படின்றதுனால நான் நெய்யே வந்துட்டு ஃபுல்லாக வந்து தடவி விட்டுறேன். நீங்கள் ஒரு இடத்துல நெய் ஊற்றாமல் விட்டால் கூட நீங்கள் உங்களுக்கு வந்து தம்மன் வந்து ஒட்டிக்கும். அதனால் நீங்கள் எல்லா இடத்துலையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த சைட்லேயும் நீங்கள் ஃபோர் சைட்ஸ்லேயும் நல்லா வந்து நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை வந்து இதுக்குள்ளே நம்ம ஊற்றிக்கலாம். ஓகேவா? இந்த மா இந்த அளவுக்கு உங்களுக்கு இருக்கணும். நம்ம எல்லாத்தையுமே நம்ம வந்துட்டு ஊற்றிட்டோம். ஊற்றிட்டு நம்ம ஃபுல்லாக வந்து அப்ளை பண்ணிவிட்டு நம்ம லைட்டாக மாதிரி தட்டிக்கணும். தட்டிட்டதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு ஏர் ஃப்ரீ பண்ணணும், பபிள்ஸ் ஃப்ரீ பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் மேலே ஒரு வாட்டி இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இப்படி பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து முந்திரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை வந்துட்டு நம்ம மேலே இந்த மாதிரி லைட்டாக தூவி விட்டுக்கலாம். ஸோ சூப்பராக இருக்கும்ல, செம்மையாக இருக்குல்ல. இப்போ நம்ம இதை உள்ளே வச்சு பேக் பண்ணி எடுத்தால் எப்படி இருக்கும், செம்மையாக இருக்கும். வாங்க நம்ம இப்போ உள்ளே வச்சிடலாம். ஸோ நம்ம பொறுமையாக எடுத்துகிட்டு போயிட்டு சென்டராக வந்து வச்சுட்டோம். இப்போ நம்ம க்ளோஸ் பண்ணிவிட்டு டைம் செட் பண்ணிடலாம். ஸோ பார்த்துட்டிங்கன்னா இப்போ நான் வந்துட்டு டைம் செட் பண்ணியாச்சு. ஸோ பாருங்கள், ஓய் ஓகே. இப்போ நம்ம பார்த்திங்கன்னா டைம் வந்து செட் பண்ணிட்டோம். ஓகேவா? ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரம் கழிச்சு நம்ம ஓகே ஓகே ரெடி ஆகிடுச்சு. நம்மளுக்கு ஓப்பன் பண்ணிட்டோம். நான் வந்து டூத் பிக்கை வச்சு குத்தி பார்த்தா நம்மளுக்கு ரெடியாக இருந்தது. இப்போ நம்ம வந்து எடுத்துட்டோம். இப்போ நம்ம எடுத்துடலாம். ஒரு துணி வச்சு நம்ம வெளியே எடுத்துடலாமா? எடுத்துட்டோம். ஓகே, எடுத்துட்டோன்னு பார்த்திங்கன்னா செம்மையாக இருந்தது, வேறு லெவல். நான் இது சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன், செம்ம டேஸ்ட்டு. மறக்காமல் இதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்தே ஆகணும்னு நான் சொல்லுவேன். வேறு லெவல். இது இந்த மாதிரி தான் இருக்கணும். ஓகேவா? இப்போ நம்ம கார்னர்லாம் நம்ம எடுத்துகிட்டு ஒரு பிளேட் மேலே வச்சு நம்ம அதை அப்படியே வெளியே எடுக்கலாம். ஸோ பாருங்கள், இந்த மாதிரி நம்ம வெளியே எடுத்துட்டோம். அம்மா தான் எடுத்தாங்க. எனக்கு எடுக்கிறதுக்கு பயமாக இருந்தது, அதனால் அம்மா தான் எடுத்தாங்க. ஸோ இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து வந்திருக்கு. சூப்பராக இருந்தது, செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. இந்த டிஷ்ஷை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நல்லா பீட் பண்ணணும். நீங்கள் பீட் பண்ணுறதுல தான் நல்லா சாஃப்ட்னஸாக உங்களுக்கு கிடைக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம வந்து கட் பண்ணிடலாம். குட்டி குட்டி ஸ்கொயர் பீசஸாக நம்ம போட்டுடலாம்.
ஸோ அது பாருங்கள், நான் வந்து பீஸ் போடும்போதே செம்ம சாஃப்டாக அது வந்து ஸ்லைஸாக சூப்பராக கட்டாச்சு. ஸோ சூப்பராக இருந்தது. நான் சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன், வேறு லெவல் டேஸ்ட்டாக இருந்தது. ஸோ இந்த டிஷ்ஷை நீங்கள் மறக்காமல் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராகவே இருந்தது. ஸோ அதை நான் ஒரு பீஸை எடுத்து பார்த்தேன், அப்படியே பிச்சு பார்த்தேன்னா செம்மையாக சாஃப்டாக இருந்தது. உங்களுக்கு வந்து நான் பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ சூப்பராகவே இருந்தது. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது இந்த டிஷ்ஷு, வேறு லெவல் டேஸ்ட்டாக இருந்தது.
இந்த டிஷ்ஷை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எல்லா பொருளையும் சேர்த்துட்டு நல்லா பீட் பண்ணணும். அந்த பீட் பண்ணுறதுல தான் உங்களுக்கு சாஃப்ட்னஸ் வந்து வரும். ஓகேவா? ஸோ பாருங்கள், அம்மாவும் உங்களுக்கு ஒரு பீஸ் பிச்சு காமிச்சாங்க. ரொம்பவே சூப்பராக ரொம்பவே சாஃப்டாக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை தட்டி விட்டுக்கோங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டேஸ்டியான ஒரு ரெசிபியில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங். Tata, bye bye.